அம்மா.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து மார்க்கெட்டு போயிட்டு வந்துட்டேன். சால்வியை அனுப்பிட்டு சமையல்லாம் பண்ணி முடிச்சு கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். பழம் மட்டும் என் பக்கத்தில் வந்துருச்சு.
ம்.
இந்த காயெல்லாம் வந்து நான் தான் போனேன்.
ம்.
போய் தான் வாங்கிட்டு வந்தேன் ஒரு சில காயெல்லாம். இந்த பாரு பழம் வந்துட்டாங்க பாரு மொள மொளன்னு.
ஃபஸ்ட்டு நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கை போட்டுருங்க.
ஸோ
ஒரு வீடியோக்கு லைக் போட்டுருங்க.
லைக் போட்டு பாருங்க.
ஆ.
நீங்கள் போட்டுட்டு தான் இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாரும் போடுங்க.
ம். ம்.
போட்டுட்டு வீடியோ பாருங்க, subscribe பண்ணிக்கிறங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா. அப்புறம் நம்ம வீடியோக்குள்ள இதை பார்ப்போம். எல்லாத்தையும் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்ப்போமா?
ம். ஓகே.
அம்மா சும்மா சிம்பிளாக தான் போனேன் கடைக்கு.
ஆமாம்.
கம்மி கம்மியாக தான் வாங்கிட்டு வரேன் நான். சும்மா நிறையா வாங்கி அப்படியே வீணாக போகுது பாதி பொருள் வாங்கிட்டு வரதெல்லாம். மாதம் மாதம் நிறைய வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு இப்போ எப்படி வாங்கியிருக்கிறேனாக்கும், இந்த மாதம் வந்து 2000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் மளிகை சாமான்.
ம். ம்.
இதோ என்னது நாட்டு சர்க்கரை, பருப்பு, துவரம் பருப்பு வந்து கடையில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த பேக் பண்ணியிருப்பாங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அப்புறம் மொச்சை கடலை, கொஞ்சம் மிளகா தாளிக்கிறதுக்கு மிளகா வேணும், குண்டு மிளகா வேணும் எனக்கு, அது வாங்கினேன்.
ம்.
அவல் வாங்கினேன்.
அவல் நைட்டு நான் காலி பண்ணிடுவேனே, ஒரு பாக்கெட்டே காலி பண்ணிடுவேன்.
ஆமாம் ஆமாம், சோப்பு சும்மாவே இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிடுவேன்.
நைட்டில் சாப்பிட கொஞ்சம் எதனா வேணும்ல. அப்புறம் கொஞ்சம் மிளகு, சீரகம், கடுகு, சோம்பு அதெல்லாம் இல்லை.
ம்.
சரி அதை வாங்கினேன். சரி ஒரு சின்ன இது மக்ருனி இல்லை, சங்கு மாதிரி சங்கு மக்ருனி, இது சக்தி மிளகாத்தூள் 2 பாக்கெட் வாங்கினேன்.
ஆ.
எங்கே இன்னொன்றுக்கானா பெரிய பாக்கெட் ஒன்று வாங்கினேன். ஏன் அப்படின்னா என்ன கலராக இருக்குது நம்ம குழம்பு அப்படின்னு கேட்பீங்கல்ல, இந்த கலர் தான் சக்தி மசாலாவில் கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ. ம்.
நல்லா இதுதான் காஷ்மீரி மிளகாத்தூள் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் இது. நான் இன்னும் அரைக்கல மிளகாத்தூள், எந்த மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் நான் அரைக்கல.
ஓகே.
அதனால் போய் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இன்னொரு பாக்கெட் வாங்கியிருந்தேன் காணோம். அப்புறம் என்ன எண்ணெய் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே.
என்ன அது 2 கிலோ சன்லேண்ட் இருந்துச்சு.
2 கிலோ.
சரி பரவாயில்ல, எல்லா எண்ணெயும் கலந்து அப்பப்போ அப்பப்போ ஒரு ஒரு எண்ணெய் வாங்கிக்கலாம். கோல்டு வின்னர் இல்லை அங்கே கடையில், அரை கிலோ பாக்கெட் தான் இருந்துச்சு.
ம்.
சரி ஒரு அரை கிலோவே அதை எடுத்துக்கிடுவோம், இது எடுத்துக்கலாம், முழு பாக்கெட்டாக இருந்ததுனாலன்னு வாங்கினேன்.
சன்லேண்ட் எடுத்துக்கலாம்.
அப்புறம் வந்து தேங்காய், இங்கே காய்கறி கடையில் தேங்காய் வாங்கினேன். ஸ்ப்ரிங் ஆனியன்
தேங்காய் சீச்சு வச்சுருந்தீங்கல்ல நைட், நான் சாப்பிட்டுட்டேன்.
அதை எடுத்து சாப்பிட்டியா? எலி எலி சாப்பிட்டியா எலி? கத்திரிக்காய், ஸ்ப்ரிங் ஆனியனு, அப்புறம் வந்து என்னது குக்கும்பரு, கேப்சிகம், குடமிளகா வாங்கியிருக்கேன்.
கொடமிளகா.
இந்த பூண்டு எவ்வளோ தெரியுமா? 65 ரூபா.
இவ்வளோண்டா?
அதான் இது மட்டும் 65 ரூபா.
ஆ.
கால் கிலோ 65 ரூபானா அப்போ ஒரு கிலோ எவ்வளோ? 130 ரூபா.
மல்டிப்ளிகேஷன் கஷ்டமாக இருக்குப்பா.
அரை கிலோ 130 ரூபா, ஒரு கிலோ 260 ரூபா.
ஆ. 260 ரூபா.
பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல. ஒரு சிலர் வந்து அரை கிலோ 200 ரூபாய்க்கு போடுறாங்க.
ம்.
இது பரவாயில்ல, 65 ரூபானா கால் கிலோ பரவாயில்ல.
பரவாயில்ல.
அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு இங்கே பாரு, நம்ம காய்கறியில் வெங்காயம் 2 கிலோ வாங்கினேன், உருளைக்கிழங்கு ஒரு 3/4 கிலோ வாங்கினேன்.
பீட்ரூட்டு, கத்திரிக்காய். ஆ. ம்.
2 கிலோ வாங்கினா தான் ஒரு 2 3 ஒரு வாரத்துக்கு நான் வெங்காயம் வாங்க மாட்டேன், ஒரு வாரத்துக்கு வரும் இது.
ம். ம்.
அதிகமாக வெங்காயம் தானே யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் வந்து நம்ம அங்கே சால்விக்கு இந்த டேட்ஸ் பாக்கி அது வாங்கிட்டேன்.
ஓகே.
அப்புறம் பாதாம் கூட வாங்கிட்டேன். கொஞ்சம் இருக்குது, பாதாம் இருக்குது, அதனால அதை கம்மியாக வாங்கிட்டேன். இங்கே பழத்தில் பாரு, இந்த பழம் உனக்கு என்னது?
ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு
ஆமாம், ஆஸ்திரேலியா ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் சால்விக்கு.
ஜூஸ் போட்டு குடிக்க தான் அது நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு சளிக்கும் மருந்து கொடுத்து
ம். ஐயோ, எதை தான் அவனுக்கு கொடுக்கறது? டக்கு டக்குன்னு அவனுக்கு கோல்ட் ஆயிரும்.
என்னன்னே தெரியலம்மா. உடனே
எனக்குமே அப்படிதான், டக்குன்னு கோல்ட் ஆயிருது. நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவனுக்கு தான் தாங்கிக்க முடியல.
ஏன் உங்களை என்னதான் பண்றதுன்னு எனக்கு புரியல. எனக்கு கோல்டுலாம் ஆகாது, ஆனால் நான் குடிக்க முடியாது அதிகமாக இனிப்பு இல்லை, அதனால உங்களுக்கு தான் நான் அதை எனக்காக வாங்கினது நாவல் பழம்.
ம். ஆமாம். ம், நாவல் பழம் சாப்பிட்டு கூட உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆச்சு ஒரு போன வாரத்துல, முந்தின வாரத்துல.
ஆமாம், இதை மட்டும். ஆமாம், இல்லை ரெண்டு, ஆமாம், ஒரு மாதம் ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு ஓடிடுச்சு. பயமாக இருக்குது இது சாப்பிடவும், ஆனால் இது நல்லது.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 4-5 பீஸ், ஒரு 4 பீஸ் 3 பீஸ் போதும் ஒரு நாளைக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் உப்பு போட்டு அது சாப்பிட்டுட்டு வந்து சுடுதண்ணி வச்சு சீரகம் போட்டு அந்த தண்ணி குடிச்சிடணுமா, சூடாக கடுக்குன்னு குடிச்சிருங்க அப்படின்னாங்க.
ஆ.
சரி குடிச்சிடலாம், கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஜாம் செய்யலான்னு நினச்சேன் நான்.
ஓகே, இவ்வளோ கம்மியான இருக்குல்ல, நிறையா வச்சு செஞ்சாதான் கொஞ்சம் ஜாமாவது வரும்.
கம்மியாக இருக்குல்ல, நிறைய வாங்கணும்ல. நீட்டு பழம் வருது பாரு, அதில் தான் வாங்கணும். இது வந்து நாட்டுப்பழம், அந்த நீட்டு பழம் வந்து வெளிநாட்டு பழம், இது நம்ம நாட்டு பழம், நாட்டுப்பழம் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஆ. ஆஹா. ம்.
சூப்பராக இருந்துச்சு நான் பழம். சரி, அதோட பப்பாயா, இந்த ப்ளம்ஸு கொஞ்சம் என்னை சுற்றி இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும்.
ஊட்டி ஆப்பிளோ ப்ளம்ஸோ கொய்யாக்கா பரவாயில்ல, ஃப்ரூட்ஸ் இந்த வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
கொய்யாக்கா இருக்குது. சால்விக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக கூட பப்பாயா, அந்த ப்ளம்ஸு எல்லாமே கொடுத்து அனுப்புறேன். ஏற்கனவே நான் வாங்கிட்டு இருந்தேன் கொடுக்கறதுக்கு.
ம்.
அப்புறம் இன்றைக்கும் அவங்க கொண்டு வந்தாங்க. சரி வா கொண்டு வா வாங்கிக்கிறேன்.
ம். சரி, நெய் பாட்டிலா?
வந்து கூப்பிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. நான் மேரி அக்கா என்ன பண்ணுறீங்க வாங்க.
ஆ. ஆமாம், அவங்களுக்கு ஒரு வியாபாரம்ல உங்களை கூப்பிட்டா.
இன்னைக்கு அவங்கக்கிட்டேயே வந்து 170 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் பழம்.
ம்.
பழமே 170 ரூபா. அதோட காய்கறி கடைக்கு போனேன், 213 ரூபா
ம்.
இந்த காய்கறி. இது 88 ரூபா வெறும் வெங்காயம் மட்டும்.
ம்.
எப்படி இந்த மளிகை சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஆமாம் 2000 ரூபா, 1950 ரூபா. 50 ரூபாய்க்கு என்ன வாங்கினேன், 2000 ரூபாய்க்கு முடிக்கணும்ல. அவனுங்களுக்குல பலூன் வாங்கி கொடுத்தேன். பாக்கெட்டில் இருந்துச்சு அந்த பலூன் பாக்கெட்டு, ஜென்ஸ் பாக்கெட்டு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த 2000 ரூபாய் முடிச்சிட்டேன்.
முடிச்சாச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. பெப்சோடன்ட்டு சென்சோடன் தான் நாங்கள் போடுறோம்.
இது பேஸ்ட்டு.
பேஸ்ட்டு.
அதனால் சால்விக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று வாங்கியாச்சு.
ஓகே.
அவ்வளோதான். இதான் இன்னும் இந்த மாதத்துக்குரிய இந்த மளிகை சாமான் இவ்வளோதான். அப்படியே சமைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் கடைக்கு போகணும்ல சோப்பி, அம்மாவால் முடிய மாட்டேங்குது கடைக்கு போகிறதுக்கு.
ஆ, போகிறப்ப வாங்கிட்டு வந்து சமைக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், நாளைக்கு வரேன்னு இருக்காங்க மீன் கொண்டு.
உங்களுக்கெல்லாம் வேற வழியே இல்லை, மீன் குழம்பு வீடியோ தான் பார்க்கணும் போங்க.
ஆமாம், எல்லாரும் மீன் குழம்பே பாருங்க, மீன் குழம்பு டேஸ்ட்டாக பாருங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
சாலியோட மேம் கேட்டிருக்காங்க பாருங்க, நம்ம வீட்டு மீன் குழம்பு கொடுத்து விட சொல்லி.
கொடுத்து விட்டலாம்.
கொடுத்து விட்டுறலாம் ஒரு நாளைக்கு பேக் பண்ணி எல்லாரும் டேஸ்ட் பார்க்கட்டும்.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு கொண்டு எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, யார் யார் உட்காந்துருக்காங்களோ பிடிச்சவங்க பார்க்கட்டும் சாப்பாடு, அந்த மீன் குழம்பு பிடிச்சவங்க.
ம், ஸ்கூல்ல. ம் ம்.
ஆனால் உலகத்தில் மோஸ்ட்லி மீன் குழம்பு பிடிக்காம யாரும் இருக்க மாட்டாங்க.
இல்லை, யாரும் இல்லை, இருப்பாங்க யாராவது ஒரு சிலர் இருப்பாங்க.
இருப்பாங்க ஒரு சிலர், அதாவது பாதி பேர் இல்லை, நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாருமே மீன் குழம்பு பிடிக்கும்.
ஆ, அதுங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ம்.
மீன் குழம்பு தான் எனக்கெல்லாம் டெய்லி மீன் குழம்பு வச்சாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காது.
ஐயோ, எங்க அம்மா ஒரு 2 நாள் சாப்பிடலன்னா சோகமாயிருவாங்க. மீன் குழம்பு சாப்பிடலனாலே
இப்போ 2-3 நாளாச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு.
சோகமா தான் இருப்பாங்க. அதை சாப்பிட்டாதான் சாப்பிட்டா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
என்னக்கா சோறு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் அந்த மீன் குழம்பு. மீன் என் மருமக நேற்று வந்து, அத்தை எனக்கு மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாப்பிடணும்னு சொன்னாங்க. அப்படியாங்க, போய்
வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வாங்க, வாங்க வறுத்து சாப்பிடுவோம் வா போவோம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
நாளைக்கு வாங்கலான்னு சொன்னேன். பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, வந்தாதான் தெரியும் திரும்ப.
ம் ம். சரி.
ஆமாம், அவரும் அப்படிதான் பண்ணுவார். அந்த குட்டி வாண்டு இருக்குல்ல பேரன், அவனும் அப்படிதான் பண்ணுவான்.
ஆ,
சால்வியை விட மோசமாக இருப்பான் போல சாப்பிட்ற விஷயத்துல.
ஏன்
2 வாய் சாப்பிட்றான், நான் 3வது வாய்க்கு போன்ட்டு போயிடுறான்.
பாவம், ரொம்ப மல்லு கட்டி ஊட்ட வேண்டியதா இருக்கு அவனுக்கு.
ஆமாம், நேற்று போய் காக்கா, பூனை, அப்புறம் நாய், அப்புறம் என்னென்ன பார்த்தோம், இதெல்லாம் பார்த்து ஊட்டி விட்டோம்.
ஆ.
ஆமாம், நாய் பூனை கீழே மாடு மாமா மா வருது அப்படின்னு சொன்னான்.
ம்.
சரி வா, அதை போய் பார்த்தாவது சாப்பிடுவோம். இங்கே வந்தால் நான் ஊட்டுவேன் ஒரு ஒரு நேரம் நல்லா ஏதோ ஓரளவுக்கு சாப்பிடுவான்.
ஆ.
வெளியே கொண்டு போய் வச்சு ஊட்டினா அங்கேயும் அப்படிதான் சாப்பிடுவானா.
ம் ம்.
அவங்க வீட்லேயும் வெளியே உட்காந்துக்கிட்டு, குழந்தைங்களே அப்படிதானே, வெளியே உட்காந்தா நல்லா சாப்பிடுங்க, வீட்டுக்குள்ளே இருந்தால் சாப்பிடாதுங்க, ஏமாத்திருங்க.
பரவாயில்ல. ம் ம்
அவ்வளோதான். சரி, நான் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டு, இது ஒரு வேலை இல்லை, இதெல்லாம் வச்சுட்டு வீட்டை கொஞ்சம் இன்னும் ஒன்று என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். அடுக்கி வச்சுட்டு. ஆமா ஆமா.
நீ போய் தூங்கு.
ஓகே.
சோப்பியாவை எழுப்பி விட்டுட்டேன் நான்.
ஆமா.
வீடியோ எடுக்கிறதுக்கு எழுப்புறதே கஷ்டமாக இருக்குது. இதில் 2 தடவை வீடியோ எடுத்து 2 தடவை எழுப்புற மாதிரி ஆயிரும்ல, கஷ்டமாயிரும், தூக்கம் போயிடும், உடம்பு அப்புறம் ரொம்ப முடியாமல் ஆயிரும், தலைவலி பயங்கரமாக வந்துடும். அதனால தான் இந்த ஒரு தடவை முடிச்சிட்டேன். நாளைக்கு வந்து நம்ம மீன் குழம்பு வச்சு வீடியோ எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ எந்திரிச்சுக்கோ.
சரி
சால்விக்கு கட்டி கொடுக்கறத கொடுத்து அனுப்பிடுவோம்.
சரி.
முடியுதா முடியலையா தெரியாது, ஏதோ ஒன்று பார்த்து பண்ணிடுவோம்.
ம்.
ஆனால் மீன் குழம்பு தான் நாளைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, ஓகேப்பா.
ஓகேயா?
ஓகே,
சரி, அவ்வளோதான். பாருங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.